KANINTHA VAZHVU.
இன்றைய கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் கல்வி கரையில வயது தடையில கல்வி ஆர்வலர் விமலா விஸ்வநாதன் அவர்களுடன் நேர்முகம்.
அம்மா வணக்கம். இப்போ நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
வணக்கம் ஐயா. நான் இப்பொழுது பல்கலைக்கழகத்தில் MA Sanskrit முதலாம் ஆண்டு முடித்திருக்கிறேன். இரண்டாம் ஆண்டு நுழைந்திருக்கிறேன்.
இப்போ வந்து MA படிக்கிறீங்க அப்படின்ட்டு சொல்கிறீங்க, படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லும்போது எல்லாருக்கும் தோணக்கூடியது ஒரு 20 வயசில் வந்துப்பாங்க, 20-25 வயசுக்குள்ளே வந்து இந்த MA எல்லாம் படிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு வயது என்னங்க?
85 வயது முடிந்துவிட்டது. இதற்கு முன்பாக 2022 இதே பல்கலைக்கழகத்தில் MA திவ்ய பிரபந்தம் முடித்தேன் என்று சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ எப்படி உங்களுக்கு படிப்பில் அவ்வளோ ஆர்வங்களா?
பள்ளியில் SLC என்பது 11 ஆண்டுகள். அது முடித்தவுடன் கல்லூரியில் சேர வேண்டும் என்று விரும்பினேன். தஞ்சாவூரில் தான் பிறந்து வளர்ந்து பள்ளி படிப்பை முடித்தேன். தஞ்சாவூரில் கல்லூரி இல்லாததினால் அண்ணா அக்கா எல்லாரும் சென்னையில் இருந்ததால் சென்னைக்கு வந்தோம். சென்னையில் WCC women's Christian காலேஜுக்கும் ஸ்டெல்லா மாரிஸ் காலேஜுக்கும் விண்ணப்பித்திருந்தேன். இரண்டு கல்லூரியில் இருந்தும் எனக்கு சீட் கிடைத்தது. பிறகு WCCயை தேர்ந்தெடுத்து சேர்ந்தேன். அந்த காலத்தில், அதாவது PUC வருவதற்கு முன்பாக இன்டர்மீடியட் என்ற படிப்பு வகை இருந்தது. அதாவது பள்ளி 11 ஆண்டு, இன்டர்மீடியட் 2 ஆண்டு, பட்டப்படிப்பு 2, 11 + 2 + 2. அந்த இன்டர்மீடியட் முறையைச் சேர்ந்த கடைசி குழுவில் சேர்ந்தவன் நான் என்று குறிப்பிட விரும்புகிறேன். பிறகு திருமணமானது. பள்ளியில் படிக்கும்போது 10 ஆண்டுகள் வகுப்பில் முதல் பரிசு பெற கடவுள் அனுகிரகித்திருந்தார். 16ஆம் வகுப்பில் ஒரு வெள்ளி மெடல் கூட கிடைத்தது.
அது எதுக்காக கிடைச்சதுங்க?
ஜென்ரல் மேத்தமேட்டிக்ஸில் முதல் மதிப்பெண் பெற்றதால் கிடைத்தது. கல்லூரியில் சேர்ந்து ஒரு வாரம் ஆனவுடன் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனது. அதாவது மம்ஸ், தாளம்மை என்பார்கள், பொண்ணுக்கு வீங்கி என்பார்கள். As I am suffering from mumps என்று எழுதி கல்லூரி முதல்வருக்கு கடிதம் அனுப்பிவிட்டேன். குணமாகி ஒரு வாரம் கழித்து கல்லூரிக்கு சென்றபோது முதல்வர் அழைப்பதாக எனக்கு செய்தி கிடைத்தது. முதல்வர் அறையில் நான் நுழைந்தவுடன் முதல்வர், நீ ஏன் கல்லூரிக்கு வந்தாய், நீ எப்படி வந்தாய் என்று கேட்டுவிட்டு கரப்பாம்பூச்சியை பார்ப்பது போல என்னை பார்த்தவுடன் அந்த அறையின் ஒரு மூலைக்கு சென்று விட்டார்.
மம்ஸ் என்பது தொற்று நோய் அல்லவா? கல்லூரி ஹாஸ்டலில் சில பேருக்கு மம்ஸ் வந்திருந்ததாம். அவர்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்களாம். நீ இப்பொழுது கல்லூரிக்கு வரக்கூடாது, 21 நாட்கள் கழித்துதான் கல்லூரிக்கு வர வேண்டும் என்று சொல்லிவிட்டார். செய்வதறியாது திகைத்தேன். பிறகு சொன்னேன், தாளமே என்று நினைத்தேன், ஆனால் அப்படி இல்லை அப்படி என்று சொன்னவுடன், அப்படியானால் கல்யாணி மருத்துவமனைக்கு சென்று சான்றிதழ் வாங்கி வா என்று சொல்லிவிட்டார். அந்த முதல்வர் ஒரு இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த பெண்மணி. கல்லூரியில் பல ஆசிரியர்கள் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த பெண்மணிகளாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கல்யாணி ஆஸ்பத்திரி எங்கே இருக்கிறது, எப்படி போக வேண்டும் என்று எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை. அந்த காலத்தில்தான் நயா பைசா அமலுக்கு வந்திருந்தது. அதற்கு முன்பாக 12 பைசா ஒரு அணா, 16 அணா ஒரு ரூபாய் என்ற முறை இருந்தது. 1, 2, 3, 5, 10, 20 என்ற நயா பைசாக்கள் நாணயங்கள் பழக்கத்தில் இருந்தன. நான் ரயிலில் செல்ல பாஸ் வைத்திருந்தேன். அந்த காலத்தில் எல்லாம் பாக்கெட் மணி என்ற வார்த்தையே இடமில்லை. பாக்கெட் மணி என்றால் எங்களுக்கு என்னவென்று தெரியாது. பயணிப்பதற்கு ட்ரெயின் பாஸ் இருக்கிறது. மத்தியான சாப்பாட்டை கையில் கொண்டு வந்து விடுகிறோம். அதனால் கையில் ஒரு பைசா கூட இல்லை. அப்புறம் பஸ்ஸில் வருகிற சில தோழிகளிடம் 1 பைசா, 5 பைசா, 10 பைசா என்று கடன் வாங்கி கல்யாண ஆஸ்பத்திரி போய் அங்கு ஒரு முறை என்னுடைய சோக சரித்திரத்தை சொல்லி, அப்புறம் அவர்கள் உடம்புக்கு ஒன்றுமில்லை, கல்லூரியில் சேரலாம் என்று அனுமதி சீட்டு கொடுத்து அதை அன்று மாலை 4 மணிக்குள் வேகமாக வந்து முதல்வரிடம் சமர்ப்பித்தேன். அதுவரையில் ஒரே பதட்டம்தான். பிறகு கல்லூரியில் அனுமதித்தார். அது ஒரு மறக்க முடியாத சம்பவம். கல்லூரியில் இறுதியாண்டு படிக்கும்பொழுது மற்றொரு மறக்க முடியாத நிகழ்ச்சி நடந்தது. நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி சர் CV Raman அவர்கள் மாநில கல்லூரியில் உரையாற்றினார். அதற்கு எல்லா கல்லூரியிலிருந்தும் மாணவர்கள் வந்திருந்தார்கள். நாங்களும் போயிருந்தோம். வானம் ஏன் நீளமாக இருக்கிறது என்று கண்டுபிடித்தவர் அல்லவா, அவரோட உரையை கேட்கும் பாக்கியம் கிடைத்தது, நேரில் பார்க்கும் பாக்கியமும் கிடைத்தது. இது எனக்கு குறிப்பிடத்தக்க விஷயமாக நான் கருதுகிறேன். பிறகு 4 குழந்தைகளுக்கு தாயான பிறகு என்னுடைய 36வது வயதில் BEd சேர்ந்தேன். அப்பொழுது சக மாணவிகள் எல்லாரும் ஃப்ரெஷ் கிராஜுவேட்ஸ், அதாவது 20-21 வயதுக்காரர்கள். என்னை அக்கா என்று அழைப்பார்கள். அது ஒரு மறக்க முடியாத விஷயம். பிறகு பயிற்சி கல்லூரிகளில் கல்லூரிகளுக்கு இடையே கட்டுரை போட்டி வைத்தார்கள். ஒவ்வொரு கல்லூரியிலிருந்தும் 2 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை வட இந்தியாவுக்கு சுற்றுலா அழைத்துச் செல்வது வழக்கமாம். அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி போர்பந்தரில் இருக்கும்படியான பயண திட்டம். அடியனுடைய கட்டுரையும் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு தோழியும் நானும் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். இரண்டு பேருக்கும் சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் பள்ளியில் படிக்கும் 4 குழந்தைகளை விட்டுவிட்டு என்னால் சுற்றுலா செல்ல இயலாமல் போய்விட்டது. ஆனால் அதற்கு ஈடு செய்யும் வகையில் அதே காந்தி ஜெயந்தி அன்று லயன்ஸ் கிளப்பைச் சேர்ந்த இன்னர்வீல் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்னை கூட்டத்திற்கு பேசுமாறு அழைத்தார்கள். கட்டுரை போட்டிக்கு கொடுத்த அதே தலைப்பு தான், is Satyagraha necessary for a democratic society? நான் அவசியம் இல்லை என்று தான் பேசினேன். பேசி முடித்தது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத அம்சமாக இன்றும் நான் கருதுகிறேன்.
அம்மா, பிஏ முடித்ததும் பிஎஸ்சி அந்த மாதிரிலாம் உடனே அடுத்தது மேற்படிப்பெல்லாம் படிப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் படிப்பீங்களா?
எம்எஸ்சிக்கு விண்ணப்பித்திருந்தேன். மாநில கல்லூரியிலிருந்து இன்டர்வியூ கார்டு வந்திருந்தது. ஆனால் வீட்டில் சொன்னார்கள், நீ மேலும் மேலும் படித்து கொண்டே இருந்தால் அதற்கு மேல் மாப்பிள்ளை தேட வேண்டும், கல்யாணம் செய்து கொண்டு படித்துவிடு என்று சொல்லிவிட்டார்கள். அது மனதில் அடிமனதில் ஊறிக்கொண்டே இருந்தது. அதனால்தான் திருமணமாகி 4 குழந்தைகளுக்கு பிறகு பிஎட் படிக்க முடிந்தது. இப்பொழுது 83ஆம் வயதில் ஒரு எம்ஏ பட்டம் பெற முடிந்தது. இப்பொழுது எம்ஏ சான்ஸ்கிரிட் இரண்டாவது எம்ஏ பட்டத்துக்கு முதலாம் ஆண்டு தேர்ச்சி பெற முடிந்தது.
எம்ஏ திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிறது அது எதுக்காக அந்த திவ்ய பிரபந்தம் எடுத்து நீங்கள் அதை படிச்சீங்க?
திவ்ய பிரபந்த பாடல்கள் கொஞ்சம் தெரியும். ஆழ்வார்களுடைய தமிழ் அற்புதமான தமிழ். ஆழ்வார்களுடைய தமிழ் என்னை மிகவும் ஈர்த்தது. ஆகினால் சேர்ந்தேன். ஆசிரியர் எல்லோரும் என்னை விட சிறியவர்கள். ஒவ்வொரு நிலையிலும் என்னுடைய ஆசிரியர்கள் என்னை விட வயதில் குறைந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரம் சொல்கிறார். பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயிலோராயிரம் நாமம் ஒள்ளிய போது போதாங்கதனுக்கு ஒன்றுமோர் பொறுப்பிலன் ஆகி பிள்ளையை சீறி வெகுண்ட தூண் புடைப்ப பிறை எழுற்றனல் விழி பேய்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே கண்டேனே திருவல்லிக்கேணி கண்டேனே. திருமங்கை ஆழ்வார் அருளிய பாசுரம். இப்பாசுரத்தின் பின்னால் ஒரு ஆங்கில இலக்கணம் மறைந்திருக்குது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒரு சொல்லின் பொருளும் அதன் உச்சரிப்பும் ஏறத்தாழ ஒன்றாக இருந்தால் அதை ஆங்கிலத்தில் ஓனமட்டோப்பியா என்று சொல்வார்கள். உதாரணத்துக்கு splash, gentle, smooth, giggle, hissing of snakes போன்ற வார்த்தைகளை சொல்லலாம். தமிழ் மொழி தெரியாத ஒருவரிடம் பாசுரத்தை சொன்னால், அதாவது அவர் இந்த பாசுரத்தை கேட்க நேர்ந்தால், பிறையெயிற்று அனல் விழி பேய்வாய் என்ற வார்த்தைகளை கேட்ட பிறகு ஏதோ விபரீதமான பொருள் பற்றி பேசப்படுகிறது என்பதை உணர்வார், யூகிப்பார். ஏனென்றால் இங்கு நரசிம்ம அவதாரம் பற்றி பேசப்படுகிறது. ஆகினால் இப்பாசுரத்திலுள்ள இவ்வரி ஓனமட்டோப்பியாவிற்கு உதாரணமாக அமைந்திருக்கிறது என்று கூற விரும்புகிறேன். அதே போல பாலிண்ட்ரோம் என்றொரு வார்த்தை வலமிருந்து இடம் படித்தாலும் இடமிருந்து வலம் படித்தாலும் ஒரே மாதிரி அமைவது. ஆங்கிலத்தில் பாலிண்ட்ரோம் என்ப வார்த்தைக்கு இணையான தமிழ்ச்சொல் திருமாலை மாற்று. தமிழில் அவ்வாறு வாக்கியங்கள் அமைப்பது மிகவும் கடினம். ங, ழ, ள, ர, ந இந்த வார்த்தைகளை கொண்டு எழுத்துக்கள் தொடங்கா. தமிழில் வாக்கியம் அமைப்பது மிகவும் கடினம். வேண்டுமானால் யானை சினையா விகட கவி என்று சொல்லலாம். ஆனால் திருஞான சம்பந்தர் திருமாலை மாற்று முறையில் 11 பாசுரங்கள் அருளி உள்ளார் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நம்மிடம் ஒரு அரிய பெரிய பொக்கிஷம் இருக்கிறது தமிழில். அதை நாம் உணர வேண்டும், மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். அக்கம் பக்கத்தில் உள்ள குழந்தைகளுக்கு பக்தி பாடல்கள் சொல்லிக் கொடுப்பது வழக்கம். கட்டணமாக எதையும் வசூலிப்பதில்லை. ஏனென்றால் வித்தியை விற்பது பாவம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கட்டணம் வசூலிக்கவில்லை. மேலும் அவர்கள் பக்தி பாடல்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தினால் வரும் குழந்தைகளுக்கு பிஸ்கெட், சாக்லேட் போன்ற தின்பண்டங்கள் கொடுப்பதும் உண்டு. இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். வடபழனி முருகன் கோவிலில் பணிபுரியும் கலைமாமணி ஆறுமுக ஓதுவார் என்பவரிடம் 12 திருமுறை கற்றேன். திருமுறைகள் கற்க வேண்டும் காரணத்தினால்தான். அவரும் என்னை விட வயதில் சிறியவர்தான். இத்தருணத்தில் என்னுடைய குருவுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் அருளால் மேடையில் ஏறி பக்தி பாடல் பாடும் பாக்கியமும் கிடைத்தது. என்னுடைய மாணவிகள் பலர் மேடையில் ஏறி பக்தி பாடல் பாடியிருக்கிறார்கள் என்பதையும் சொல்ல விரும்புகிறேன்.
இந்த வயதில் வந்து நீங்கள் படிக்கும்போது இப்போ எல்லாம் மொபைல் காலமாக வந்துருச்சு இல்லைங்களா? எல்லாமே செல்ஃபோன் அந்த மாதிரி யூஸ் பண்ணி புதிய யுகமாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து அணா பைசா அணா அந்த மாதிரி காலத்துலேருந்து இப்போ வந்து டிஜிட்டல் பேமெண்ட்லாம் வந்துருச்சு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு எப்படி உங்களை வந்து தயார்படுத்தி இருக்கீங்க?
அது மிகவும் கடினமான காரியம்தான். முறைப்படி பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். அது பெரிய சவாலாக எனக்கு அமைந்திருக்கிறது.
இந்த வகுப்பெல்லாம் வந்து ஆன்லைன் வகுப்பில் தான் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்களா?
ஆன்லைன் வகுப்பு தான், ஆன்லைன் வகுப்பு தான்.
ம். அம்மா, நீங்கள் இந்த அளவுக்கு ஆர்வத்தோடையும் ஈடுபாட்டோடையும் படிக்கிறீங்களே, இந்த படித்ததில் ரொம்ப ரசித்து படித்தது எதுங்க?
போன வருடம் சமஸ்கிருதம் படிக்கும்பொழுது காதம்பரி என்ற ஒரு சமஸ்கிருத இலக்கியத்திலேயே மிகவும் சிறந்த நீண்ட நாவல், அதை எழுதியவர் பாணபட்டர். அவர் ஒரு வனத்தின் அழகை விவரிக்கும் பொழுது பாத பௌருஷ சோபிதா மது மதோபர கேரளி, கேரளி என்ற வார்த்தையை மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். கேரளி கபோல கோமல சித் வித்தா, அதாவது அந்த வனம் கேரள நாட்டு பெண்களின் கன்னத்தை போன்ற வர்ணத்துடன் இருக்கிறது என்று எழுதுகிறார். யார்? பாணபட்டர். 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாணபட்டர் கேரள நாட்டு பெண்களின் அழகை கன்னத்தை விவரிக்கிறார். நம்முடைய முண்டாசி கவிஞர் இருக்கிறாரே மீசை கவிஞர்.
பாரதியார்.
அவர் சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேர நாட்டிளம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்தே தோணிகள் ஓட்டி விளையாடுவோம். சென்ற நூற்றாண்டைச் சேர்ந்த பாரதியாருக்கும் 7ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாணபட்டருக்கும் கேரள நாட்டு பெண்களின் அழகை விவரிக்கிறார்கள் என்றால் எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அடுத்த ஜென்மத்தில் நான் பெண்ணாக பிறந்தால் கேரள நாட்டில் பிறக்க வேண்டும் என்று கூட எனக்கு தோன்றுகிறது. ஆங்கிலத்தில் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்று சொல்வதை தமிழில் அணி என்று சொல்கிறோம் அல்லவா? சமஸ்கிருதத்தில் அதை அலங்காரம் என்று சொல்கிறார்கள். அணி என்றால் அலங்காரம், அலங்காரம் என்றால் அணி. எனக்கு தெரிந்த வழியில் சுமார் 20 ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கும் என்று நினைக்கிறேன். தமிழில் சுமார் 30 என்று நினைக்கிறேன். தவறு இருந்தால் தயவுசெய்து மன்னிக்க வேண்டும். சமஸ்கிருதத்தில் 130 அலங்காரங்கள் போல இருக்கிறது. ஒரு அலங்காரத்தை பற்றி சொல்ல விரும்புகிறேன்.
சொல்லுங்க.
சப்பல அதிசயோக்தி அலங்காரம். அந்த அலங்காரத்தில் அந்த அணியில் தலைவன் நாளைக்கு ஊருக்கு போகப் போகிறேன் என்று சொல்கிறான். இன்று தலைவியின் மோதிரம் வளையலாக மாறியது என்று கவிஞன் சொல்கிறான். அந்த கவிஞனின் கற்பனை திரை நம்மை வியக்க வைக்கிறது. தன்வியாகா வளையோ அபவது தூமிகா, மோதிரம் வளையலாக மாறும்படி வென்று விட்டாளாம்.
ம்.
அந்த கவிஞனின் கற்பனை திறன் என்னை வியக்க வைக்கிறது. கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு.
அதனால இந்த மாரி படிக்கும்போது இந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு மனசுல அப்படியே நின்றுது இல்லைங்களா?
சுவாரஸ்யமான விஷயம். அடியனுக்கு பிறந்த குழந்தைகள் 4. ஆனால் என்னுடைய 5வது குழந்தை என்னுடன் இருக்கிறது. எதுவென்று கேட்கிறீர்களா?
சொல்லுங்களேன்.
தையல் இயந்திரம். என்னுடைய பிளவுஸை இன்று வரை நான் தான் தைத்து கொள்கிறேன். தையல்காரரிடம் கொடுப்பதில்லை.
இப்போ இந்த அளவுக்கு இப்போ இந்த வயதிலேயே நீங்க வந்து படிப்புல வந்து ஆர்வம் செலுத்துறீங்க, படிச்சுட்ருக்கீங்க, கல்வி கற்கணுங்கிற அந்த ஆர்வம் இருக்கு. அதேபோல உங்களுடைய வேலைகள்லாம் இப்போ தைக்கிறதுலேருந்து, துணி தைக்கிறதுலேருந்து அதெல்லாம் நீங்களே தச்சுக்கிறீங்க. அப்படிங்கும்போது அதெல்லாம் அந்த உடல், அந்த மனசு அதெல்லாம் எப்படி உங்களுக்கு அந்த ஒத்துழைக்குதா? இந்த பழக்க வழக்கங்கள்லாம் எப்படிங்க உங்களுக்கு?
சூரிய உதயத்திற்கு முன் குளித்து விடுவேன். சூரிய உதயத்திற்கு முன்பாக வாசல் பெருக்கி ஜலம் தெளித்து கோலம் போட்டு விடுவது வழக்கம். காலை 6 மணி முதல் 7 மணி வரை தியானம் செய்கிறேன். இது இப்போதைய வாழ்க்கையை சொல்லுகிறேன். அதே போல மாலை நேரத்தில் 6 மணி முதல் 7 மணி வரை தியானம் செய்கிறேன். பௌர்ணமி இரவுகளில் மொட்டை மாடியில் தியானம். என்னுடைய குரு சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு உபதேசம் செய்து தியானம் எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆனால் ஆரம்ப காலத்தில் என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. 4 குழந்தைகள், அதை தவிர மாமனார், மாமியார் மற்றும் வருபவர் போபவர் என்று பெரிய குடும்பம். 40 ஆண்டுகள் வரை என்னால் தியானத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து தியானம் செய்ய முடியவில்லை. கடந்த 20 ஆண்டுகளாகத்தான் தியானம் செய்து வருகிறேன். அதுவும் கடந்த 10 ஆண்டுகளாக 2 முறையும் தியானம் செய்கிறேன். பௌர்ணமி இரவுகளில் தியானம் செய்வது வழக்கம்.
அது எந்த அளவுக்கு பலனுள்ளதாக இருக்குங்க?
ஒரு நாள் போல ஒரு நாள் இருக்காது. ஒரு நாள் ஏமாற்றமாக இருக்கும், ஒரு நாள் திருப்திகரமாக இருக்கும், ஒரு நாள் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஆனால் கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். அந்த அனுபவங்கள் எனக்கும் பகவானுக்கும் மட்டும்தான் தெரிந்த அனுபவம். சாதாரண விஷயங்கள் வேண்டுமானால் சொல்கிறேன். சில சமயம் என்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படுகிறது. அதாவது உடனே கடவுள் பீதாம்பரம் உடுத்தி கொண்டு 4 புஜங்களோடு காட்சி தந்து சொன்னார் என்று பொருள் அல்ல. என்னோட பிரச்சனைக்கு சில சமயம் விடை கிடைக்கிறது. மற்றபடி விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர்.
இப்போது 85 வயது ஆகுது இல்லைங்களா? அந்த காலத்திலேருந்து சமூக அமைப்பு, சொசைட்டின்னு இருக்கு இல்லைங்களா? அதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுதுங்க உங்களுக்கு?
வித்தியாசம் நிறைய தெரிகிறது. அந்த காலத்தில் மாணவர்கள் ஆசிரியர்களை தெய்வமாக மதித்தார்கள். ஒரு அப்பா தன் பையனை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது ஆசிரியரிடம் சொல்வாராம், என் பையன் தவறு செய்தால் 2 கண்களை மட்டும் விட்டுவிட்டு தோலை உறுத்தி விடுங்கள் என்று. அதெல்லாம் இப்பொழுது கற்பனை கூட செய்து முடிக்காத விஷயம். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், அந்த காலத்தில் ஆசிரியரை தெய்வமாக மதித்த மாணவர்கள் அதிக அளவில் இருந்தார்கள். ஆசிரியரை மதிக்காத மாணவர்களும் குறைந்த அளவில் இருந்தார்கள். இப்பொழுது ஆசிரியரை தெய்வமாக மதிக்கும் மாணவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் குறைந்த அளவில். ஆசிரியரை மதிக்காத மாணவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அதிக அளவில் என்று தோன்றுகிறது. பிழையிருந்தால் மன்னித்தருள வேண்டும். நான் பிஎட் படிக்கும்பொழுது என்னுடைய குழந்தைகள் மாணவர்களாக இருந்தார்கள். போன எம்ஏ படிக்கும்பொழுது என்னுடைய பேத்தி மாணவியாக இருந்தாள். இப்பொழுது என்னுடைய கொள்ளு பேத்தி மாணவியாக இருக்கிறாள். அடியேனுக்கு 4 குழந்தைகள், 6 கொள்ளு பேர குழந்தைகள், 3 கொள்ளு பேத்திகள் இருக்கிறார்கள். இப்பொழுது நானும் என்னுடைய கொள்ளு பேத்தியும் ஒன்றாக படிக்கிறோம், சேர்ந்து படிக்கிறோம்.
சேர்ந்து படிக்கிறீங்க. வேற என்ன உங்களுடைய லட்சியம் என்னவா? இப்போ படிப்பு தான் நிறைய படிச்சுட்டே இருக்கீங்க. கல்வி கரையில அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கல்வி கற்றுக்கிட்டே இருக்கீங்க. அடுத்தது என்ன செய்யலான் இருக்கீங்க?
எனக்கு 85 வயது முடிந்து விட்டது. ரொம்ப பேராசைப்படக்கூடாது, இன்னும் அது வேண்டும் இது வேண்டும் என்று. ஆயுளை கொடுத்து ஆரோக்கியத்தையும் கொடுத்தால் இசையில் பிஏ பண்ண வேண்டும் என்று.
இப்போது சர் சி.வி. ராமனை பார்த்தேன், அவருடைய பேச்செல்லாம் கேட்டேன்னு சொன்னீங்க. அப்போ என்ன உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன தெரிய வந்ததுங்க?
அவர் சப்ஜெக்டே லைட்டு தான். உயர்நிலையிலேயே ரெஃப்ராக்ஷன் பற்றி பேசி கொண்டிருந்தார். அவருடைய பாதி உரையை ரசித்தோம், பாதி அவருடைய நடைபாவனைகளை ரசித்தோம். அவர் அங்கும் இங்கும் நடந்தார், சாக்பீஸை கிள்ளி அப்படி விட்டெறிந்தார். மறுமுறம் சர் சி.வி. ராமனை பார்க்கிறோம், அவருடைய உரையை கேட்கிறோம் என்ற தாங்க முடியாத சந்தோஷம். அதனால் அவருடைய உரையை கேட்டு நான் என்ன அறிந்து கொண்டேன் என்று சொல்ல அந்த அளவுக்கு என்னிடம் ஞானம் இல்லை.
பல்வேறு உங்களுடைய அனுபவங்கள்லாம் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. இது மற்றவர்களுக்கும் ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். மிக்க நன்றிங்க. வணக்கம்.
KANINTHA VAZHVU நிகழ்ச்சியில் இதுவரை கேட்டது கல்வி கரையில வயது தடையில கல்வி ஆர்வலர் விமலா விஸ்வநாதன் அவர்களுடன் நேர்முகம். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள்.
இத்துடன் KANINTHA VAZHVU நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.